கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 143:8 வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்மாவை உயர்த்துகிறேன். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும் பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனை பற்றி அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அமெரிக்காவின் 16வது ஜனாதிபதியாக இருந்தவர் இவர். அந்நாட்களில் ஒரு நாள் அதிகாலையில் மூத்த அரசு ஊழியர்கள் அவரை பார்த்து ஒரு முக்கியமான காரியத்தில் அவருடைய ஆலோசனை பெறும்படி சென்றிருந்தார்கள். அவரது அறையின் அருகில் சென்றபோது அவர் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தது போல பேச்சு குரல் கேட்டது. ஆகவே இவரை தொந்தரவு செய்ய மனமில்லாமல் அவர் வரும் வரை பக்கத்து அறையில் காத்திருந்தனர். வெகு நேரம் கழித்து ஆபிரகாம் லிங்கன் வெளியே வந்தார். ஐயா, நாங்கள் காலை 5 மணிக்கு வந்துட்டோம், நீங்கள் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தீர்கள், ஆகவே காத்திருந்தோம் என்றனர். வேறு யாரும் அல்ல, நான் ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருந்தேன் என்று ஆபிரகாம் சொன்னவுடன் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். அவர்களது வியப்பை கண்ட ஆபிரகாம் சிறிது விளக்கம் அளித்தார். நான் சிறு பையனாக இருக்கும்போது காடுகளில் விறகு வெட்டி ஜீவனம் செய்து வந்தேன். என் பாட்டி தான் என்னை பராமரித்து வந்தார்கள். அவர்கள் எனக்கு ஒரு வேதத்தை கொடுத்து ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் எழுந்தவுடன் அதை தியானிக்க வேண்டும் என்றும் ஆண்டவருடன் மாத்திரமே முதலில் பேச வேண்டும் என்றும் கூறினார்கள். அந்த பாடத்தை இன்னும் விட்டுவிடாமல் முதலில் ஆண்டவருடன் நான் பேசுகிறேன் என்றார். நாம் முதலில் யாரோடு பேசுகிறோம்? அன்றைய செய்தித்தாளோடு கூட பேசுகிறோமா? அல்லது தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிறோமா? அல்லது மற்றவர்களோடு கூட நாம் பேசுகிறோமா? யாருடன் முதலில் பேசுவீர்கள்? அதிகாலையில் எழும்பும் பழக்கம் உண்டா? தொலைபேசி அழைப்போ அல்லது யாரோ எழுப்பிதான் நீங்கள் எழுவதுண்டா? இவர்கள் உங்களை எழுப்புவதற்கு முன்பே தேவனோடு உறவாடி அவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ந்திருப்பீர்களானால் தூங்கி விழித்த முகத்தோடு அல்ல, புன்சிரிப்போடு எழுந்திருப்பீர்கள். யாவரையும் யாரையும் புன்சிரிப்போடு சந்திப்பீர்கள். அந்த நாளின் எல்லா காரியங்களிலும் நிதானத்தோடு யோசித்து செயல்படுவீர்கள். அன்று வரும் பிரச்சனைகளினால் பதற்றப்பட்டு உங்கள் சமாதானத்தை இழக்க மாட்டீர்கள். கர்த்தரை நம்பி அவர் பொறுப்பில் விட்டு விடுவீர்கள். ஆம், அதிகாலை நேரத்தை அன்பருடன் செலவிடுவது ஒரு இன்பமான வேலை. வேதம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும் படிக்கும் அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன் என்று நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் வசனங்கள் 17 முதல் 21 வரை இதை சொல்லுகிறது.
இந்த இடத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறப்பட்டுள்ளது. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அப்படி அவரை அதிகாலையில் தேடி கண்டடையும் போது அவர்களை ஆசீர்வாதத்தின் ஊற்றுகளாக தேவன் மாற்றுகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் அவர் நமக்கு கொடுத்து நம்முடைய களஞ்சியங்களை நிரப்பி நீதியின் பாதைகளில் நம்மை நடத்துகிறார். உலக மனிதர்கள் யாருடனும் பேசுவதற்கு முன்பாகவே உலகத்தை படைத்த தேவனுடன் பேசுவது எத்தனை பாக்கியம். அந்த நாளை அவருடைய பொற்பாதத்தில் சமர்ப்பித்து அந்த நாளுக்குரிய கிருபைகளை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்க தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாயிருந்து உம்மை தேடி வருகிறவர்களை அன்பு கூர்ந்து அந்த புதிய கிருபைகளால் அவர்களை நிரப்புகிறவரை உம்மை துதிக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்தில் எந்த மனிதரையும் சந்திப்பதற்கு முன் உம்மை சந்தித்து விட கிருபை செய்யும். ஒவ்வொரு நாளும் உம்மில் அன்பு கூர்ந்து ஆரம்பித்து உலகத்தில் நாங்கள் எதிர்கொள்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி பெற்று கொள்ள எங்களை தயார்படுத்தும். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னீரே, உம்மை கண்டு கொள்ள கிருபை செய்தும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.